வணக்கம். Makkal Sattam News. நல்லாயன் அருள் சகோதரிகள் இல்ல வளாகத்தில் சர்வதேச பெண்கள் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நிகழ்வு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் வாயிலாக பெண்கள் தினம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் ஆர். கார்த்திகா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் இந்திரஜித், மாவட்ட சமூக நலத்துறை பெண்களுக்கான இலவச உதவி எண் 181 மாவட்ட அதிகாரி கோகிலா, தொன்போஸ்கோ அன்பு இல்லம் இயக்குனர் அருள் தந்தை காஷ்மீர் ராஜ், நல்லாயன் அருள் சகோதரிகள் ராஜகுமாரி, ஆரோக்கிய மேரி மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் தன்னார்வலர்கள் இணைந்து பெண்கள் தினத்தையொட்டி சிறப்புரையாற்றினார்கள். அயோத்தியாப்பட்டணம் ஒன்றியத்தில் 20 கிராமங்களில் இருந்து சுமார் 250க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு அடைந்தனர். அரசு அதிகாரிகள் பெண்களுக்கு இழைக்கப்படும் குற்றத்தை பற்றியும் அதை எவ்வாறு கையாள்வது, அதில் அவர்களுடைய பங்கு என்ன மற்றும் அரசு நலத்திட்டங்களை பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். மேலும் கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் குழுக்களாக இணைந்து பல்வேறு தலைப்புகளின் கீழ் கலை நிகழ்ச்சிகள் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்வில் சிறப்பு அம்சமாக பெண் குழந்தைகள் பிறப்பு முதல் இறப்பு வரை எவ்வாறு பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்று குறு நாடகம் வாயிலாக விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
குழந்தை திருமணம் செய்ய மாட்டோம். அப்படியே ஏதாவது ஒரு குழந்தைன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல புத்திமதி சொல்லிட்டு 1098க்கு கால் பண்ணி சொல்லிடுவோம். அம்மா இந்த மாதிரி ஒரு கல்யாணம் என்னால தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னா நான் அந்த நம்பருக்கு கால் பண்ணா அந்த குழந்தைய குழந்தை திருமணத்தை நிறுத்திட்டு அந்த குழந்தை படிக்கிறதை என்ஷூர் பண்ணுவோம். அந்த குழந்தை பாதுகாப்பா இருக்கிறதுக்கு என்னவோ அதுதான் நம்ம பாதுகாப்பு செய்வோம். சரிங்களா? அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வராது.
சட்டமன்றம் பாராளுமன்றத்துல கூட என்ன சொல்றாங்க, 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்ப நாடாளுமன்றத்துல எடுத்துக்கிட்டோம்னா 546 எம்பி சீட்ல 181 எம்பிக்கள் வந்து பெண்களா இருக்கணும் அப்படின்றதுதான் அந்த 33%. அந்த பெண்கள்லையும் பட்டியல் இனத்தை சேர்ந்த பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு சட்டமா வந்து இது பண்ணியிருக்காங்க. அதை நோக்கி தான் நாம இப்ப வந்து இப்ப இந்த 76வது குடியரசு தினத்தை வந்து நாம கொண்டாடிட்டு இதை வந்து நாம செயல்படுத்திட்டு இருக்கோம். பெண்கள் இப்ப இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறத பார்த்தோம்னாலே கடந்து வந்த பாதைகள் முன்ன சொன்ன மாதிரி வரலாறு மிக நீண்ட நெடியதான வரலாறு தான். உடன்கட்டை ஏறுதல் எல்லாமே வந்து நம்ம இப்ப கேள்விப்படாத விஷயம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கணவர் இறந்துட்டா உடனே என்ன பண்ணுவாங்க, மனைவி வந்து உடன்கட்டை ஏறணும். அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. அந்த கொடுமையை எதிர்த்து போராடிதான் நம்ம முன்னோர்கள் சோசியல் ரிஃபார்மர்ஸ் எல்லாமே என்ன பண்ணாங்க, ராஜா ராம்மோகன் ராய் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் வந்து அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி போராடி அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை என்ன சந்திச்சோம், பெண்கள் என்ன சந்திச்சாங்க, தேவதாசி முறை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. பொட்டு கட்டி விடுறதுன்னு சொல்றாங்க. கோயில்ல வந்து அவங்கள நேர்ந்து விட்டுருவாங்க. தேவதாசி முறை அப்படின்ற ஒரு இது இருந்தது. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அதை வந்து நீங்க கடந்து வந்தீங்க எப்படி? டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்றவங்க வந்து அதுக்காக போராடி குழந்தை திருமண தடை சட்டம் 18 வயது நிறைவடையாத பெண்ணுக்கும் 21 வயது நிறைவடையாத ஆணுக்கும் செய்யக்கூடிய திருமணம் வந்து குழந்தை திருமணம். அது வந்து சட்டப்படி பதிவு செய்ய முடியாது. எந்த விதமான அரசு வழங்கக்கூடிய நலத்திட்டங்கள் எதையுமே வந்து நாம பயன்படுத்திக்க முடியாது. அது
பஸ்ல ஏறினா பஸ் ஃப்ரெண்டு, ஆபீஸ்க்கு வந்தா ஆபீஸ் ஃப்ரெண்டு, அதெல்லாம் விட்டு எல்லா இடத்துக்கும் தனியா போய் கோயில்ல உட்காரலன்னா சாமியை தவிர எல்லாரும் ஏதோ பண்றான்னு பேசுறாங்க. நாம தான் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். இந்த சமூகம் மாறணும் மாறணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நான் எடுத்த கான்செப்ட் ரொம்ப சப்பையா முடிஞ்சிரும்னு நினைச்சேன். எல்லாரும் ஹெல்ப்லைன் நம்பர் சொல்லிட்டாங்க, எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டாங்க. நம்ம ஒரு சின்ன கான்செப்ட் ஓரியன்டா அதுவும் லைவ்லிஹுட்டா கொண்டு போலாம் அப்படின்னு நினைச்சுதான் மைக்க வாங்கினேன். அதை பேசுறதுக்காக வந்திருக்கேன், அவ்வளவுதான். சோபா அந்த பெண் குழந்தை பிறந்துருச்சு, பெண் பொம்பளை பிள்ளைய பத்தி எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்றது யாரு? பெண் தான். சரி, அந்த பெண்ணை ஒவ்வொரு நாள் வளர்க்கும் போதும் ஆமா இதுக்கு நகை நட்டு செலவாகும், இதுக்கு துணிமணி எடுக்கணும், இதுக்கு எல்லாம் நகை நட்டு சேர்த்து வைக்கணும், இவளுக்கு புருஷன் கட்டி கொடுக்கணும், ஐயோ ஓடி போயிட போகுது, ஸ்கூல் அனுப்பிடாத, பையன்கிட்ட பேசினா போன பாரு, 6 மணி ஆச்சு வீட்டுக்கு வந்துருச்சா, இதெல்லாம் கேட்கறது யாரு? பெண் தான். அதே போல அப்படியே 6 மணி தாண்டி அந்த ஒரு பெண் வீட்டுக்கு வரா, 6 மணி ஆயிடுச்சு, 6 மணி பஸ்ஸுக்கு வீட்டுக்கு வந்து இறங்கி இருக்கணும், கரெக்ட். ஆனா பஸ் வரலையே, எங்களோட கவர்மெண்ட் பஸ் கொஞ்சம் லேட்டா தான் வரும், தப்பா எடுத்துக்காதீங்க. ஏன்னா சுத்தி சுத்தி விட்டுட்டு இருக்கிறோம்ல, பிரிட்ஜு கட்டுறோம், உங்களுக்காக தான் ஆகும். அப்ப சுத்தி சுத்தி வரும்போது என் பிள்ளை லேட்டா தான் வருவா வீட்டுக்கு. அப்பவும் அவளை குறை சொல்றது, எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறா என்னன்னு கேளு, இன்னும் 2-3 நாளா அவளோட நடத்தையில ஒன்றும் சரியே இல்லை அப்படின்னு.
ஆலய மணி ஓசை நான் கேட்டேன், அருள்மொழி மழலைகள் மொழி கேட்டேன். இலவும்.
அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் பார்ப்பதற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா மகளிர் தின விழான்னா நமக்கு நல்லாவே தெரியும், நமக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு திறமைகளையும் வெளியே கொண்டு வந்து நம்ம ரொம்ப சந்தோஷம் அடையணும்னு சொல்லிட்டு தான் கடவுள் நம்ம வந்து படைச்சிருக்கிறாரு. அதுவும் இல்லாம நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம்னு சொல்லிட்டு மகளிர் தின விழா இன்று நமக்கு ரொம்ப ஒரு மனிதர்களை, பெண்களை மதிக்கவும் புதிய சமுதாயத்தை படைக்கவும் நம்ம உருவாக்கியிருக்கிறாரு. எனவே உங்கள் அனைவருக்குமே மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.